ரொம்ப மகிழ்ச்சி இன்னைக்கு. முதல் மகிழ்ச்சி என்னன்னா, இந்த அக்கேனம் அப்படிங்கிற தமிழ் தலைப்புக்காக சிறப்பான ஒரு தமிழ் தலைப்பு வச்சிருக்காப்புல. அதற்கான விளக்கம் அவர் இயக்குனர் வந்து அவரே சொல்லுவார், நான் அதை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஆமாம், அதன் பிறகு வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு ரெண்டு பேருக்கு சொல்லணும். உதய் இயக்குனருக்கும் பிறகு பரத் ரெண்டு பேருக்கும். முதல் முதல்ல தொடங்கியிருக்காங்க. எனக்கு இன்னும் அந்த பசுமையாக நினைவு இருக்குது, அவங்க வீட்டுக்கு வந்து அந்த பாடலுக்கான சூழல்லாம் சொன்னது. ஒரு அருமையான ஒரு ஆழமான உணர்வை பேசக்கூடிய ஒரு படமாக இந்த படம் இருக்கும், அதை நான் உறுதியாக சொல்லுவேன். பிறகு இசை பற்றி நான் சொல்கிறேன். இந்த கேட்ட அந்த நான்கு பாடல்களுமே வெவ்வேறு வகையான வகைமைக்குள்ள அப்படியே பயணம் பண்ணுது. நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி ஒரு வகைமைக்குள்ள ஒரு திரைப்படத்துக்குள்ளே இருக்கும் அப்படின்னு. மேற்கத்திய இசையும் இருக்குது, ராக் மியூசிக் இருக்குது, இந்திய நாட்டார் இசையும் இருக்குது, இந்திய செவ்வியல் இசையும் இருக்குது. ஒரு ஆழமான ஒரு ஒரு இசை அவருக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன் பரத்துக்குள்ள. அது மிகவும் சிறப்பாக வெளிப்பட்டிருக்கு. வெறுமனே ஒரே பாணியிலான ஒரே வகைமையான இசையாக போடாமல் கலந்து கட்டி இருக்கு. அதுவும் அந்த முதல்ல வந்த பாடலில் வரிகள் அன்பு நண்பன் மோகன்ராஜ் சிறப்பாக எழுதியிருந்தாப்புல. இந்த நேரத்தில் மோகன்ராஜனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஆனந்த விகடன் விருது வாங்கியிருக்காரு, சிறந்த பாடலாசிரியருக்கான இந்த வருடத்துக்கான விருது.